மனுஷங்க மிருகமாக வாழ்கிற இந்த சமூகத்தில் நீயும் நானும் போராடி தான் வாழ்ந்தாகணும்.
SVC Aditya movies தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் ராம்சரண் நடிக்கும் கேம் சேஞ்சர் ஜனவரி 10 முதல்.
அந்த பொண்ணு அந்த தைரியத்தோட சொல்றதுக்கு எவ்வளவு வலிகளை அதை அனுபவிச்சிருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். 2012லயே அவனுக்கு இந்த கேஸ் இருந்திருக்கு. இதே மாதிரி ஒரு பெண் கிட்ட தவறாக நடந்துகிட்ட ஒரு கேஸ் அவன் மேல ஃபைல் ஆயிருக்கு. அடுத்த 10 வருஷத்துல இது வரைக்கும் கிட்டத்தட்ட 15 கேஸுக்கு மேல அவங்க கிட்ட இருக்கு. பண்றதும் இருக்கு, திருட்டு எல்லாமே இருந்திருக்கு.
வழிப்பறி, திருட்டு எல்லாமே கேஸுமே இருக்கு.
இப்ப சார் வந்து ஒரு பிரியாணி கடை ஓனரு, நான் வந்து அந்த கேர்ள்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? நான் போய் ஒரு ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். என்ன தெரியுமா நடக்கும்? யாரு, எது கொடுக்குற, என்ன வேணும் அப்படின்னு கேட்பாங்க. உனக்கு வேற வேலை இல்லையா? உன்னை யார் அங்க போக சொன்னா? இருட்டுல போய் நிக்கிறதுக்கு நீ யாரு முதல்ல? எவன் அவன் உண்மையிலேயே அவன் பாய் ஃப்ரெண்ட் தானா, இல்ல நீ ஏதாவது காசு வாங்கிட்டு அவன் கூட போய் நின்னியா? இப்படிதான் கேட்பாங்க. ஆனா இந்த இடத்துல போலீஸ்க்கு ஒரு பெரிய ஆட்சா சொல்லியானோ, ஒரு மணி நேரத்துல அக்யூஸ்ட பிடிச்சிட்டாங்க. 37 வயசுல இருக்கக்கூடிய ஞானசேகரன். சார், இதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? அவனுக்கு ரெண்டு பொண்டாட்டி இருக்கு.
2 பொண்டாட்டி இருக்கு.
அதுல முதல் பொண்டாட்டி இவங்க கூட வாழ முடியாம வீட்டை விட்டு போயிடுச்சு. ரெண்டாவது பொண்டாட்டி தான் Anna Universityல வேலை பார்க்குது. ஆக்சுவலி அந்த பொண்ணு பாதிக்கப்பட்டது 2 பேரால. ஆனா இப்போ வரைக்கும் நம்ம பேசிட்டு இருக்கிறது ஒரே ஒரு நபரை பத்தி மட்டும்.
அந்த இன்னொருத்தர் யாருன்றதை இன்னும் விசாரணையிலுமே அவர் சொல்லலைன்ற மாதிரி சொல்றாரு.
விசாரணையிலையும் சொல்லல, முடிஞ்சிடுச்சுன்ற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. இந்த வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட நபரை கைது செஞ்சிட்டோன்றதான் பேசுறாங்களே தவிர, அப்ப இன்னொரு நபர் யாருன்றது இன்னமும் பேசவே இல்லை. கம்ப்ளைண்ட்டே சொல்றது என்னன்னா, நான் என் நண்பரோட இருந்து பேசிக்கிட்டு இருந்தேன், இரவு நேரத்துல நான் பேசிட்டு இருந்தேன். பேசிட்டு இருக்கும்போது இவங்க வந்து என்னை மிரட்டினாங்க, நான் வீடியோ எடுத்திருக்கேன், இந்த வீடியோவை நான் வந்து ஒன்று உங்க அப்பா நம்பருக்கு அப்படியே போனை பிடிங்கிட்டாங்களாம். போனை பிடிக்கிட்டு உங்க அப்பா நம்பருக்கு இப்போ அனுப்புவேன், இல்லை அப்படின்னா உன் ப்ரொஃபஸர் நம்பருக்கு அனுப்புவேன், இல்லைன்னா சோஷியல் மீடியாவில் போட்டு நான் வந்து உங்களை பத்தி கொச்சையா நான் பண்ணுவேன் அப்படின்னு அவன் வந்து மிரட்டியிருக்கான். இந்த பொண்ணு வந்து ஜஸ்ட் இதான் இன்சிடென்ட் நடந்திருக்கு. ஆனா இப்போ நீங்க ஊடகங்களை பாக்குற செய்தி எப்படி தெரியுமா இருக்கும்? இந்த பொண்ணும் இந்த பையனும் ரொம்ப நெருக்கமாக தகாத இதுல இருந்தாங்க அப்படின்னு போடுது. இது எப்படி இருக்கு பாருங்களேன். இந்த பிரியாணி கடைக்காரன் ஒரு சீ பண்ணா அப்படின்னா இவனுக்கு மேல பிரியாணி மட்டும் இல்லை, ஏதோ ஒரு பெரிய கம்பெனியோட நிறுவனர் ஓனரும் அதுல இருக்க முடியுன்றத
இதுக்கு முன்னாடி நம்ம கொல்கத்தா கேஸை பற்றி பேசியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம Chennai Anna Universityல கேம்பஸ்குள்ளேயே ஒரு பொண்ணுக்கு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு. இந்த கேஸை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
இந்த கேஸ்ல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது அந்த பொண்ணோட தைரியம் தான். இந்த உலகத்துல எப்பவுமே தோத்து போயிட்டு இருக்கிறது என்னன்னா, எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னு வெளியில சொன்னா என்னை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்துறது தான் இந்த உலகத்துல நடக்கும். ஆனா அந்த விஷயத்த அந்த பொண்ணு தூக்கி எறிஞ்சிட்டு நடந்த விஷயத்த ஓப்பனா முதல்ல அவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்லி ராஜா அண்ணாமலைபுரத்துல இருக்கக்கூடிய விமன்ஸ் போலீஸ் ஸ்டேஷன்ல இன்ஃபர்மேஷன் பண்ணியிருக்கிறது அந்த பொண்ணுக்கு தான் நம்ம முதல்ல இது சொல்லணும். அதே சமயத்துல அந்த பொண்ணு அந்த தைரியத்தோட சொல்றதுக்கு எவ்வளவு வலிகளை அதை அனுபவிச்சிருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு.
அதுக்கு ஒரு தைரியம் வேணும்ல, நமக்கு நடந்தது வேற பொண்ணுக்கு நடக்கக்கூடாது.
தைரியம் வேணும், நடக்கக்கூடாது. ரெண்டாவது வந்து இந்த மாதிரி எத்தனை வாட்டி நடந்துருக்கு. ஏன்னா நீங்க அந்த கேஸ்ல நீங்க பாருங்க, இப்போ ஒரு பர்சனை கண்டுபிடிச்சிருக்காங்க, அந்த பையனை வச்சு சொல்றாங்க, கிட்டத்தட்ட 12 வருஷமா அவன் இதான் பண்ணிட்டு இருக்கான்.
ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது. 2012லயே அவனுக்கு இந்த கேஸ் இருந்திருக்கு. இதே மாதிரி ஒரு பெண் கிட்ட தவறாக நடந்துகிட்ட ஒரு கேஸ் அவன் மேல ஃபைல் ஆயிருக்கு. அடுத்த 10 வருஷத்துல இது வரைக்கும் கிட்டத்தட்ட 15 கேஸுக்கு மேல அவங்க கிட்ட இருக்கு. அதுல வழிபறிப்பு பண்றதும் இருக்கு, திருட்டு எல்லாமே இருந்திருக்கு.
வழிப்பறி, திருட்டு எல்லாமே கேஸுமே இருக்கு அவர் மேல.
இப்ப சார் வந்து ஒரு பிரியாணி கடை ஓனரு, லோக்கல்ல இருக்கக்கூடிய எல்லா பீப்புளும் கனெக்ட் ஆகுறது இந்த மாதிரி செயின் ரெஸ்டாரண்ட் தான், ஃபுட் ட்ரக் மாதிரி ஒரு போட்டு பண்றது, அதை யூஸ் பண்ணிக்கிட்டது. ரெண்டாவது கட்சி சார்ந்த பொறுப்புலையும் இருக்காப்புல. அவரே ஒத்துக்கிறாரு, வாக்குமூலத்துல சொல்றாரு, நான் மாணவர் அணியில வந்து இருக்கேன் அப்படின்ற இதுல வந்திருக்கு. இதெல்லாம் போக ஒரு எப்படி இருக்கு பாருங்களேன். அதாவது இது எப்படின்னா, நான் இன்னைக்கு எங்க அப்பாவுக்கு தெரியாம எங்க அம்மாவுக்கு தெரியாம ஸ்கூலுக்கு போகாம கட் அடிச்சுட்டு பீச்சுக்கு போயிட்டேன் அப்படின்னா, நான் ஒரு சின்ன குழந்தையா சொல்றேன், பீச்சுக்கு போயிட்டேன் அப்படின்னா அந்த பீச்சில் பாக்குற யாராவது ஒருத்தர் என்னைய இதையே காரணமா காட்டி நான் நினைச்சதெல்லாம் நடத்திக்கிறேன் அல்லது எனக்கான காசை கொடு அப்படின்னு கேட்டு மிரட்டுவாங்க நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? கிட்டத்தட்ட அதே தோரணி தான். நீ காலேஜ்ல படிக்கிற, நீ என்ன உங்க அப்பா அம்மா கிட்டயா போய் சொல்ல போற, ஸோ உன் ஃப்ரெண்டோட நீ பேசிட்டு இருக்க, உன்னை நான் எப்படி வேணாலும் பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை அவனுக்கு கொடுத்து இது அப்படியே பழகி போச்சு அவனுக்கு.
ம்.
மேபி இந்த ஒன்று பொண்ணு வேணா வெளியில சொல்லியிருக்கலாம். நீங்க ஜஸ்ட் உண்மையான என்கொயரி எல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா கடைசி 10 வருஷத்துல பல பெண்களுக்கு இது நடந்திருக்கிறதுக்கு அதிகபட்ச சான்சஸ் இருக்கு.
ஏன்னா பொதுவா இந்த பெண்கள்லாம் வந்து இந்த மாதிரி விஷயத்த வெளியே சொன்னா பயப்படுவாங்க அப்படின்றத யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஆட்கள்லாம் இந்த மாதிரி பண்றாங்க.
ஏன்னா பிரதர், நீங்க யோசிச்சு பாருங்க, நான் வந்து அந்த கேர்ள்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? நான் போய் ஒரு ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், என்ன தெரியுமா நடக்கும்? யாரு, எதுக்கு கொடுக்குற, என்ன வேணும் அப்படின்னு கேட்பாங்க. உனக்கு வேற வேலை இல்லையா, உன்னை யார் அங்க போக சொன்னா, இருட்டுல போய் நிக்கிறதுக்கு நீ யாரு முதல்ல, எவன் அவன், உண்மையிலேயே அவன் பாய் ஃப்ரெண்ட் தானா, இல்லை நீ ஏதாவது காசு வாங்கிட்டு அவன் கூட போய் நின்னியா, இப்படிதான் கேட்பாங்க.
ம்.
இந்த மாதிரி தோரணைகளை கேட்டு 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 பழகுனதுனாலேயே மக்களுக்கு பெரிய பயம் உருவாயிட்டே இருக்கு. ரெண்டாவது, உன் அப்பா என்ன பண்றாரு, உங்க அம்மா என்ன பண்றாங்க, உங்க அப்பா அம்மாவை கூப்பிட்டு தனியா கூப்பிட்டு வச்சு அவங்க அப்பா அம்மாட்ட உங்க பொண்ணு நடத்த எப்படி, எத்தனை பேர் கூட பேசியிருக்கு இதுக்கு முன்னாடி, பாய் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வீட்டுக்கு வருவாங்களா, நைட்டெல்லாம் உங்க வீட்டுல தங்குமா தங்க, இந்த மாதிரியான கேள்விகள்லாம் கேட்கும்போது பாதிக்கப்பட்ட ஒருத்தர் இனிமே நான் பாதிக்கப்பட்டன்றதை வெளியிலேயே சொல்லக்கூடாதுன்ற மனநிலைக்கு தள்ளப்படுறாங்க.
உண்மையை சொல்ல வர்றதுக்கு இவ்வளவு கேள்வி கேட்கறாங்க.
இவ்வளவு கேள்விகள் இருக்கும்போது கேள்விகள் கேட்கப்படணும். ஆனா அந்த கேள்விகள் கேட்கறதுக்குன்னு ஒரு நியாயம் இருக்கு, ஒரு விஷயம் இருக்கு. ஒருத்தவங்க எடுத்துட்டு வந்து நீங்க ஒண்ணுமே இல்லாம வன்கொடுமையை ஒண்ணுமே பண்ணாம, நான் சொல்றது ஒண்ணுமே பண்ணாம ஒரு ஆபீஸ் மேனேஜ்மெண்ட்ல ஆரம்பிச்சு திரைப்படத்துறையில வரைக்கும் தனக்கு எதிரியாக பார்க்கப்பட்ட ஒரு நபர் மேல மீட்டூன்னு தப்பா ஒரு கேஸை போட்டு உலகத்தையே அவன் மேல திருப்ப தெரியும். அதுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்றதுக்கு நிக்க தெரியும். ஆனா உண்மையிலேயே தனக்கு ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்குன்னு ஒரு பொண்ணு வெளியில வந்து சொல்றத நீ அந்த விஷயத்தை கூட கேட்கறதுக்கு யாரும் கிடையாது. இது பாலியல் வன்கொடுமைக்கு மட்டும் கிடையாது. ஒருத்தவன் கொலை செஞ்சுட்டான்னு நீ போய் சொல்ல போனாலும் சரி, ஒருத்தவனுக்கு ஒரு கீழே வந்து ஒருத்தன் வெட்டுப்பட்டு கிடக்குறான் சார், வெட்டுப்பட்டு கிடக்குறான்றத போலீஸ்காரவங்க கிட்ட சொல்றவனுக்கே ஒரு பயம் இருக்கு, சொல்றது மூலியமா எனக்கு என்ன நடக்குமோ அப்படின்ட்டு.
ம்.
ஆனா இந்த இடத்துல போலீஸ்க்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லியானோ, ஒரு மணி நேரத்துல அக்யூஸ்ட பிடிச்சிட்டாங்க.
ஒரே மணி நேரத்துல நம்ம தமிழ்நாடு காவல்துறை அவ்வளவு ஃபாஸ்டா வேலை செஞ்சு 3 தனிப்படைகளை வச்சு சிசிடிவி கேமராவை ஃபுல்லா சர்வலைன்ஸ் பண்ணி அங்கிருந்து வந்து இந்த வேலை பார்க்க வந்திருப்பாங்க பாருங்க, இந்த நார்த் இந்தியன்ஸ்ல இருந்து எல்லாரும் இந்த கொத்தனார் வேலை பார்க்குறாங்க, இவங்க எல்லாரையும் என்கொயரி பண்ணி அந்த சிசிடிவி ஃபுட்டேஜஸ்ல இருந்து சந்தேகப்படுற மாதிரி யார் இருக்குன்னு பார்த்து தேடி போறாங்க.
ம்.
அதுல இந்த பிரியாணி கடையில இருக்கக்கூடிய இவன் மேல ஒரு சந்தேகம் வருது. இவன் தான் கன்ஃபார்ம் பண்ணல, இவனை கேட்கறாங்க, இவனை பேசுறாங்க. இவன் எதுவுமே தெரியாத மாதிரி ஆஸ் யூஸ்வலா எனக்கு அதெல்லாம் தெரியாது அப்படி இப்படின்னு நார்மலா தான் சொல்லிட்டு இருக்கான். உடனே சரி நேத்துக்கு நீ என்ன ட்ரெஸ் போட்டிருந்த அப்படின்னு கேட்கறாங்க. அவன் வந்து ப்ளூ கலர்ல ஒரு டிஷர்ட் போட்டிருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்றான். இவங்க என்ன பண்றாங்க, ஓகே முடிஞ்சிச்சுப்பா, ஒன்னும் இல்லை, நீ வேலையை பார்ப்பா அப்படின்னு சொல்லி போயிட்டு இவன் வீடு எங்க இருக்குன்றதை நோட் பண்ணி வச்சிருப்பாங்கல்ல, இவனுக்கு தெரியாம அவன் வீட்டுக்கு போயிடுறாங்க. அவன் வீட்டுக்கு போயிட்டு இந்த மாதிரி இது உங்க வீடா அப்படின்னு அவன் தம்பி கிட்ட விசாரிக்கிறாங்க. ஆமா அப்படின்னா, உங்க அண்ணன் நேத்திக்கு போட்டு இந்த ட்ரெஸ் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ப்ளூ கலர்ல டிஷர்ட், சிசிடிவில மாட்டின டிஷர்ட்டும் இந்த ப்ளூ டிஷர்ட்டும் ஒத்து போகுது. பிடிச்சிட்டாங்க அக்யூஸ்ட. அதுக்கப்புறம் தான் கன்ஃபர்மேஷன் பண்ணி அங்க வச்சு வாங்கும்போது அவன் தம்பிக்கு எல்லாமே தெரியுது. அவன் தம்பியே ஒத்துக்கிறான், ஆமா எங்க அண்ணன் மேல நிறைய கேசஸ் இருக்கு, நிறைய இதெல்லாம் இது பண்ணியிருக்கான் அப்படின்றதெல்லாம் சொன்ன உடனே தலைவர் தான்ன்றதை கன்ஃபார்ம் பண்ணி 37 வயசுல இருக்கக்கூடிய ஞானசேகரன்.
ம்.
சரி, இதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, அவனுக்கு ரெண்டு பொண்டாட்டி இருக்கு.
2 பொண்டாட்டி இருக்கு.
அதுல முதல் பொண்டாட்டி இவங்க கூட வாழ முடியாம வீட்டை விட்டு போயிடுச்சு. ரெண்டாவது பொண்டாட்டி தான் அண்ணா யூனிவர்சிட்டியில வேலை பார்க்குது,
ஓ! அவங்க ஒய்ஃப் அங்க தான் வேலை செய்றாங்க.
வேலை பார்க்குறாங்க அண்ணா யூனிவர்சிட்டியில தான் உள்ள வேலை பார்க்குறாங்க. இதையே சாக்கா வச்சு தான் தலைவர் அடிக்கடி அண்ணா யூனிவர்சிட்டிக்கு வர்றது போறது, வேலை செய்யறாங்கன்னு சொல்லலாம்.
ஓ! இப்ப உள்ள போனா என் ஒய்ஃப் வேலை செய்றாங்கன்னு சொல்லிக்கலாம்.
இவங்க தான் சொல்றாங்க செவுத்தை தாண்டி எகிரி குச்சி இப்படி வந்தான் அப்படி வந்தான்லான்னு சொல்றாங்கல்ல, அது அக்யூஸ்தனம் பண்றதுக்கு தான் பண்ற வழியா இருக்கும். நார்மலா வர்றதெல்லாம் நோட்டை விடுறது எப்படி தெரியுமா, தினமும் யார் யாரெல்லாம் எங்கெங்க பேசுவாங்க எங்கெங்க பேசிட்டு இருப்பாங்க அப்படின்றது எல்லாத்தையும் நோட்டை விடுறது. அது தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் எப்போ அவங்கள டார்கெட் பண்ணலாம்னு அப்ப தெரியுதோ, ஒரு கொலை இது திருட்டுத்தனம் பண்ற குற்றவாளி மாதிரி அந்த டைம்ல மட்டும் தடயம் இல்லாத மாதிரி எகிரி குச்சி போறது, இந்த மாதிரிலாம் பண்ணி போயிருக்கான். ஆனா இங்க ஒரு மறைக்கப்பட்ட விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆக்சுவலி அந்த பொண்ணு பாதிக்கப்பட்டது 2 பேரால. ஆனா இப்ப வரைக்கும் நம்ம பேசிட்டு இருக்கிறது ஒரே ஒரு நபரை பத்தி மட்டும்.
இவர் அந்த இன்னொருத்தர் யாருன்றத இன்னும் விசாரணையிலுமே அவர் சொல்லலன்ற மாதிரி சொல்றாங்க.
விசாரணையிலையும் சொல்லல. இப்படி ஒரு அதாவது முடிஞ்சிடுச்சுன்ற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. இந்த வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட நபரை கைது செஞ்சிட்டோன்றதான் பேசுறாங்களே தவிர அப்ப இன்னொரு நபர் யாருன்றது இன்னமும் பேசவே இல்லை. அப்ப ஏதோ ஒரு இடத்துல இன்னொரு மறைக்கிறாங்களோ அப்படின்னு தோணுது.
ம்.
அப்ப என்னவா இருக்கும்னா, இவனை விட லோ லெவல்ல இருக்க பர்சன் கண்டிப்பா இருக்க முடியாது.
ம்.
இவனை விட கொஞ்சம் இன்ஃப்ளூயன்சிங் பர்சனா தான் இருக்க முடியும். இவனே அங்க இன்ஃப்ளூயன்சிங் பர்சன். சைதாப்பேட்டையில மாணவர் அணியில ஒரு கோட்டுப்புறம் பகுதியில ஒரு ஒரு இதுல இருக்கான். இது இல்லாம அவன் வந்து பிரியாணி கடை வச்சு நடத்துறான். இது ஒரு நாளைக்கு அவனோட கடையோட வருமானம் மட்டும் 20,000 ரூபாய்.
கடையோட வருமானம் 20,000.
20,000 ரூபாவா ஒரு நாளைக்கு மட்டுமே. 20,000 ரூபாய்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட 6 லட்ச ரூபாய்.
ம்.
எல்லாம் போச்சுன்னா 3 லட்ச ரூபா அவன் கையில நிக்குது சார். அதை வச்சுட்டு என்ன ஆட்டம் போட முடியுமோ ஆட்டம் போடுற அளவுக்கு வாழ்ற ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கான். அப்படியும் இருந்து அவனுக்கு இருக்கிற போதை பாருங்க, எப்படி இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிக்குது.
போலீஸ் விசாரணையில கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஃபோனில் இதே மாதிரி நிறைய வீடியோ இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ இவர் ரெகுலராக இதே வேலையை தான் பார்த்துருக்காரு.
இதை அதாவது என்ன பண்றாங்கன்னா, இப்ப யூஸ்வலா ரெண்டு விஷயம் இருக்கு சார். அண்ணா யூனிவர்சிட்டினா தமிழ்நாட்டிலே ஒரு சிறந்த கல்லூரியா பார்க்கப்படுது. எப்படி ஐஐடி மெட்ராஸ் வந்து இந்தியாவில் பெருசா பார்க்கப்படுதோ, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு இடம் தான் சிஇஜி காலேஜா நம்ம சொல்றோம். அது உள்ளே ஒரு 2-3 காலேஜஸ் இருக்கு இன்ஜினியரிங் காலேஜ் டிவிஷன்ஸ்ல. இந்த சிஇஜி காலேஜஸ்ல வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எப்பவுமே பார்த்தீங்கன்னா தரவரிசை அடிப்படையில நல்ல மதிப்பெண்கள் எடுத்த டாப் கட் ஆஃப்ல இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா நீங்க 600 மதிப்பெண்களுக்கு 595 மதிப்பெண் எடுத்தவங்க தான் ஃபுல்லாவே இருப்பாங்க. ஸோ இது எப்படின்னா எல்லா ஊர் மக்களும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீ கிராமப்புற மக்கள்ல நல்லா படிச்ச பிள்ளைகள் கூட இங்க வருவாங்க.
கிராமப்புற மக்கள்லாம் வந்து இங்க தங்கி படிக்கிறாங்க.
பொதுவா வந்து கிராமப்புறத்துல இருக்க பிள்ளைகள் வந்து வெளியில வரவே பயப்படுவாங்க. ஆனா அந்த இடத்த உடைக்கிறதுக்கு ஒரு சேஃப்டியற்ற அட்மாஸ்பியரா நம்ம Anna University எப்பவுமே இருந்துகிட்டே இருந்தது. இப்ப இந்த இடம் என்னன்னா அதை உடைக்க ஆரம்பிச்சிருச்சு. முதல்ல குழந்தைங்க வீட்டை விட்டு வெளியில வரணும்னா பயப்படுவோம், ஏன்னா இந்த மாதிரி நடக்குமேனு அப்பா அம்மால இருந்து பயப்படுவாங்க. இன்னைக்கு அப்பா அம்மா தைரியம் சொல்லி நீ போடா கண்ணு படிக்க முடியும்னு எல்லாத்தையும் பண்றாங்க. ஆனா இவங்க வாழ்க்கையை சீரடிக்கிறதுக்குன்னு ஒரு சில நண்பர்கள்ன்ற பேர்லயோ இல்ல அண்ணன்ற பேர்லயோ அந்த பெண் பசங்க கிட்ட பேசி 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 கன்வின்ஸ் பண்ணி அவங்கள கொஞ்சம் வேற மாதிரியான மாற்றுதலான பாதையில கொண்டு போய் அந்த இது முடிஞ்ச உடனே அவ்வளவுதான், அடுத்தடுத்து வேலையை பார்த்துட்டு போயிட்டு, இது ரொம்ப கலாச்சார சீர்கேடுகள் மாதிரி. இது வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில மட்டும் நம்ம சொல்ல முடியாது. நீங்க அண்ணா யூனிவர்சிட்டிக்கு எதிர்க்க கவர்மெண்ட் கேம்பஸா இருக்கக்கூடிய காந்தி மண்டபத்தை போய் பாருங்க, அது கம்ப்ளீட்டாவே அந்த மாதிரி தான் இருந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி நீங்க பீச்சில் போய் பாருங்க, எந்த இடத்துல போனாலும் எங்க போனாலும் இந்த ஒரு மாதிரியான ஒரு ஒரு செயல், அருவருக்கத்தக்க செயல்களில் ஈடுபடக்கூடிய விஷயத்த நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரி இடத்த நம்ம பார்க்கும்போது மூணு வகையான மனிதர் இருக்கான். ஒருத்தவன் கடந்து போறவனா இருக்கான், இன்னொருத்தவன் அவனை கூப்பிட்டு வச்சு இதெல்லாம் பண்ணாதப்பா தப்புன்னு பேசுறவனா இருக்கான். இது ரொம்ப ரொம்ப குறைவான சதவீதம். மூணாவது, இவங்களை எப்படி நாம தப்பா பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவனா இருக்கான். இதுல எப்பவுமே இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு பெருசா தெரியறது இல்லை. ஆனா என்னைக்கோ ஒரு நாளைக்குன்னு இந்த மாதிரி யாரோ ஒரு நண்பர்களோட இப்படி வெளியில வரக்கூடியது என்ன ஆகுது, எங்க என் அப்பா கிட்ட மாட்டிப்போமோ, எங்க என் அண்ணன் கிட்ட மாட்டிப்போமோ, எங்க என் காலேஜ் ப்ரொஃபசர் கிட்ட மாட்டிப்போமோன்ற பயத்திலே இது பண்ணிருக்கான். இந்த பொண்ணை கெஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. இந்த பொண்ணு வந்து
கூட இருக்க ஆண் நண்பரை வந்து அடிச்சு தெரட்டிட்டாங்க.
இவர் வந்து சீனியரா சார், அந்த பர்சன் வந்து சீனியரா இருக்காரு, இந்த பொண்ணு ஜூனியரா இருக்கு. கம்ப்ளைண்ட்டே சொல்றது என்னன்னா, நான் என் நண்பரோட இருந்து பேசிக்கிட்டு இருந்தேன், இரவு நேரத்துல நான் பேசிட்டு இருந்தேன். பேசிட்டு இருக்கும்போது இவங்க வந்து என்னை மிரட்டினாங்க, நான் வீடியோ எடுத்திருக்கேன், இந்த வீடியோவை நான் வந்து ஒண்ணு உங்க அப்பா நம்பருக்கு அப்படியே போனை பிடிங்கிட்டாங்களாம். போனை பிடிங்கிட்டு உங்க அப்பா நம்பருக்கு இப்ப அனுப்புவேன், இல்லை அப்படின்னா உன் ப்ரொஃபசர் நம்பருக்கு அனுப்புவேன், இல்லைன்னா சோசியல் மீடியால போட்டு நான் வந்து உங்களை பத்தி கொச்சையா நான் பண்ணுவேன் அப்படின்னு அவன் வந்து மிரட்டியிருக்கான். இந்த பொண்ணு வந்து ஜஸ்ட் இதான் இன்சிடென்ட் நடந்திருக்கு. ஆனா இப்ப நீங்க ஊடகங்களை பாக்குற செய்தி எப்படி தெரியுமா இருக்கும், இந்த பொண்ணும் இந்த பையனும் ரொம்ப நெருக்கமாக தகாத இதுல இருந்தாங்க அப்படின்னு போடுது. இது எப்படி இருக்கு பாருங்களேன். ஒரு பொண்ணு வெளிப்படையா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து ஒரு போராடுறதுக்காக ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குற இடத்துல இப்ப அந்த பொண்ணை கொச்சப்படுத்துறோம்ல, அது என்ன நடக்கும்?
இந்த மாதிரி விஷயங்களுக்காக தான் பெண்கள் பயப்படுறாங்களோ.
பயப்படுறது. இது ரொம்ப பேசிக் பிரின்சிபல் சார் இது. நான் ஒரு விஷயத்தை தைரியமா கொண்டு வந்து சார், இருக்கட்டுமே, அவன் பேசியே இருக்கட்டுமே, அவங்களே கல்யாணம் பண்றதாக இருக்கட்டும், அது லவ்வராக இருக்கட்டும், எது வேணாலும் இருக்கட்டும், அதுல உங்களுக்கு என்ன தேவைன்னு கேட்கிறேன். யாரா வேணா இருந்துட்டு போகட்டும், உங்களுக்கு என்ன தேவை முதல் விஷயம். ரெண்டாவது, காலேஜ் அதை பார்த்திருக்க வேண்டியது.
காலேஜோட அட்மினிஸ்ட்ரேஷன் இந்த மாதிரி ஒருத்தவங்க உட்கார்றாங்களா, இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்காங்களா, கேம்பஸ் ஃபுல்லா சிசிடிவி ஃபுட்டேஜஸ் வச்சிருக்கீங்கல்ல,
கேம்பஸ்ல சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லைன்றாங்களே.
அதுதான் கேட்கிறேன். அப்புறம் என்ன அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்கும்? அதாவது கேம்பஸ் ஃபுல்லாலாம் சிசிடிவி இல்லாம இல்லை, எங்கெங்கெல்லாம் பில்டிங் பிளாக்ஸ் இருக்கோ சிசிடிவி ஃபுட்டேஜஸ் இருக்கு. இவங்க சொல்லக்கூடிய ஒரு இன்சிடென்ட் நடக்கிற இடத்துல சிசிடிவி ஃபுட்டேஜஸ் இல்லைன்னா அப்ப அந்த இடத்துல சிசிடிவி ஃபுட்டேஜஸ் இல்லை, இப்படி நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுது. அப்ப அந்த இடத்துல யார் சிசிடிவி ஃபுட்டேஜ் வச்சிருக்கணும்?
காலேஜ் வச்சிருக்கணும். ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவங்க தானே பொறுப்பு.
அடுத்து போலீஸ் பொறுப்பு. அந்த காலேஜ் நம்பி தானே அந்த ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. 4 வருஷம் வந்து அப்பா மாதிரி அம்மா மாதிரி காலேஜ் தானே பாத்துக்குது. அப்ப காலேஜ் தானே அதுக்கான முழு பொறுப்புகள் எடுத்திருக்க முடியும். அப்ப அங்க இது இருக்கு. எப்ப ஒரு 2-3 பேர் 3-4 பேர் அடிக்கையா இந்த மாதிரி நிறைய பேர் சுத்துறாங்களோ, இருட்டா இருக்குன்னு நினைக்கிறாங்களோ, அல்லது ஒரு மரமாக இருக்கோ, இல்ல லைட் வசதி இல்லாம இருக்கோ, அந்த இடத்துல லைட் வசதியும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வராம பார்க்க வேண்டியது அங்க இருக்க உங்களோட பொறுப்பு. அதை தாண்டி பிள்ளைகளாக இருந்தாலும் எவ்வளோ பேர் சார், நீங்க ஓப்பனா பாருங்க, இன்னைக்கு நல்ல பிள்ளைகளும் இருக்காங்க. இந்த பொண்ணை பத்தி நான் எதுவுமே சொல்ல விரும்பல. ஏன்னா இந்த பொண்ணு வந்து அவ்வளவுக்கு அவ்வளோ இவ்வளோ ஓப்பனா ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டு பேசியிருக்குன்னா பெரிய விஷயம்.
அவங்க மேல தப்பு இல்லாதனால தான் சார் இவ்வளோ தைரியமா வந்து பேசுவாங்க.
தப்பில்லாதனால தான் சொல்றாங்க.
ம்
ஆனா இன்னும் ஒரு சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா தவறுகளோட மாட்டிக்கிறாங்க. நீங்க அவங்களோட குடும்ப சூழ்நிலையை பாருங்களேன் சார். சின்ன வயசுல இருந்து கூலி வேலைக்கு போயிருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாம் செருப்பே போட்டிருக்காத ஒரு அம்மா, சட்டை கிழிஞ்சு போன சட்டையும் வேஷ்டியும் கட்டியிருக்கக்கூடிய ஒரு அப்பா, கையெல்லாம் காப்பு காய்ச்சி போய் ஒரு வாழ்க்கையே வாழ முடியாம ஒரு நாள் உணவே சாப்பிட்டுருக்க மாட்டாங்க. அவங்களுக்குலாம் அந்த களியும் சின்ன பழைய சோறும் சாப்பிட்டுட்டு, ஆனா தான் பிள்ளைக்கு தேவையான முடியை வந்து அலங்கரிக்கிறதுல இருந்து மேக்கப்புக்கு கொடுக்கறதுல இருந்து நல்ல ட்ரெஸ் போட்டு போறதுல இருந்து நல்ல செருப்பு போடுற வரைக்கும் எல்லாத்தையும் கொடுத்து அந்த கல்லூரிக்கு அனுப்பி அதுக்கான ஃபீஸையும் கட்டி அதுக்கான லோனையும் எடுத்து அந்த லோனையும் ரீபே பண்ணி எல்லாத்தையும் அந்த குடும்பம் தாங்கி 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 வலியை மட்டும் சுமந்து. ஒரு அப்பா அம்மா நினைச்சாங்கன்னா கல்யாணம் பண்ணணும் எதுக்குடா இந்த கமிட்மெண்ட்டு, நீயும் நானும் மட்டும் ஜாலியா இருந்துட்டு போலாம்னு நினைச்சாங்கன்னா ஒரு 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 வாழ்க்கை உருவாயிருக்காது. அது பையனா இருக்கட்டும் பொண்ணா இருக்கட்டும். ஆனா இதை எந்த பையனும் பொண்ணும் அதை எடுத்துக்காதனாலதான் இந்த மாதிரி கீழ்த்தரமான மனிதர்கள்லாம் வந்து இவங்களை தவறாக பயன்படுத்தி இன்னைக்கு உங்க வாழ்க்கையும் சீரழிச்சு உங்க அப்பா அம்மாவோட இதுவையும் கொடுக்குறாங்க. இதுதான் நமக்கு மிகப்பெரிய ஆதங்கத்தை உருவாக்குது. படிக்கிற நேரத்துல நம்ம எவ்வளவோ சாதிக்க வேண்டியது இருக்கு, எவ்வளவோ பார்க்க வேண்டியது இருக்கு. இந்த இடத்தெல்லாம் மாத்தணும். தனியாக போய் பேசக்கூடாது. இந்த மாதிரி தெரிஞ்சவர்களாகவே இருக்கட்டும். சரி, இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல சொந்த அண்ணனையும் அப்பாவையுமே நம்மளால நம்ப முடியாத வாழ்க்கையை வாழ்றோம். அப்ப என்ன பண்ணணும்? நீ வந்து எல்லாமே எந்த டைம்ல பேசணும், எங்க பேசணும், எல்லாரும் இருக்கும்போது பேசணுன்றதெல்லாம் உங்களுக்கான தேவைப்படுற ஒரு விஷயமா இருக்கு. இது இந்த பொண்ணு இந்த இன்சிடென்ட் மூலியமா எல்லாருக்கும் கொடுத்திருக்கக்கூடிய பாடம். இனிமேலாவது அதை தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது முதல் விஷயம், இந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்து தைரியமா ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு நபர்னு தெரிஞ்சு கூட ஆக்ஷன் எடுத்தாங்கன்னா போலீஸ்க்கு ஒரு ராயல் சல்யூட் கொடுக்கணும். மூணாவது, யாரோ ஒருத்தரை மறைக்கிறீங்கல்ல, அதையும் நீங்க வெளிக்கொண்டு வரணும்.
ம்
அது மூணாவது. நாலாவது, தயவு செய்து அந்த பொண்ணோட பெயரை எக்காரணத்துக்கு கொண்டு வெளியில கொண்டு வராதீங்க.
வெளியே சொல்ல. ம்
எஃப்ஐஆர் ரிப்போர்ட்னு இன்னைக்கு ஒரு நியூஸ்ல போடுறாங்க சார். இவங்க ரெண்டு பேரும் மிகவும் நெருக்கமான முறையில் இருந்ததாகவும் அதை பார்த்த நான் சார் அக்யூஸ்ட் கிட்ட போய் நீங்க கேட்டீங்கன்னா அவன் தப்பிக்கிறதுக்கு ஒரு இது சொல்லதான் செய்வான்.
ம்
டைவர்ட் பண்ணணும்ல. நீங்க நம்ம கொல்கத்தா கேஸ்ல பேசும்போது சஞ்சய் ராய் என்ன சொன்னா, நான் வரும்போது நான் குடிச்சிட்டு வந்திருந்தேன், எனக்கு வந்து ரோட்ல பார்க்கும்போது ஒருத்தவங்க செக்ஸியா இருந்தாங்க, பார்த்த உடனே அவங்க கிட்ட போய் தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணேன் சொன்னானா இல்லையா?
ஆமா.
அப்ப அவன் என்ன பண்றான், அவன் மேல இருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட் பிரச்சனைய சமூகத்தின் மேல திருப்புறான். இவங்க ஆப்போசிட்ல இப்படி இருந்தாங்க, அதனால தான் நான் இப்படி பண்ணேன்.
ம்.
இது எப்படின்னா, கேர்ள்ஸ் வந்து ட்ரெஸ் இப்படி அரைகுறையா போட்டு போறதுனால தான் எனக்கு வந்து இதுவாச்சு அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் அவன் வந்து எடுத்து வைக்கிறான் அந்த பாயிண்ட். இப்ப இந்த பாயிண்ட் மூலியமா இப்ப நாம என்ன பண்ணிட்டோம், அக்யூஸ்ட பத்தி பேசல, அக்யூஸ்டுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும்ன்றது பேசல, அந்த பொண்ணை பத்தி அலிகேஷன் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதுதான் சார் ரொம்ப ரொம்ப கீழ்த்தரமான செயல்.
இந்த மாதிரி விஷயங்கள் நடக்க சொல்லதான் இந்த மாதிரி ஆட்கள் நிறைய பேர் இதே தப்பு பண்றாங்க. ஏன்னா என்சிசி ஸ்கூல்ல என்சிசி கேம்ப்ல கூட்டிட்டு போய் ஒரு சின்ன பொண்ணையும் தப்பு பண்ணியிருக்கான், பாலியல் வன்கொடுமை.
பொண்ணை வந்து கிருஷ்ணகிரியில இருக்கக்கூடிய இடத்துல நடந்துச்சு.
ம்.
எத்தனை நடக்குது சார், தொடர்ந்து தொடர்ந்து தொடர்ந்து. கேட்க நாதி இல்ல, பேச ஆட்கள் இல்ல. இப்ப அதெல்லாம் நீங்க வெளியில பேசுறதுனால அந்த பொண்ணு உடனே நீங்க சொல்லுவீங்க அந்த பொண்ணு தான் வந்து வேணுமிட்டே மார்க்குக்காக போச்சுன்னு சொன்னா எவ்வளவு கொடூரமா இருக்கும்.
ம்.
லெசர் தென் 18ன்றதுனால பேச மாட்டீங்க, ஏன்னா பயப்படுவீங்க, உங்க மேல சட்டம் பாயுன்றது ஊருக்கு தெரியும். ஆனா 18+ இருக்கும்போது உடனே ஒரு பொண்ணு மேலேயோ அல்லது ஒரு பையன் மேலேயோ நீங்க குற்றம் சொல்றீங்க. அது ரொம்ப பெரிய தப்புன்ற நான் அந்த விஷயத்த பண்ணக்கூடாது. முதல்ல அவர்களுக்கு வந்து நீங்க அந்த காலேஜ் வந்து சேஃப்டி கொடுத்துருக்கணும், அது பண்ணல, தவறாச்சு. அதே மீறி இந்த பொண்ணு ஓப்பன் அப் பண்ணிச்சா அந்த பொண்ணுலாம் ஒரு ஹீரோ சார். அந்த பொண்ணுக்கு வந்து பக்கத்துல இருக்க நண்பர்கள் கூட அதுதான் பாதிக்கப்பட்ட பொண்ணுன்னு தெரியாத மாதிரி தான் நீங்க கொண்டு போகணும்.
ம்.
இல்லைன்னா எப்படி அது படிப்பு வந்து தொடரும்? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு, அதை பார்க்க வேண்டியது இருக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியமா நம்ம இந்த இன்சிடென்ட் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நீங்க வந்து இந்த நபர், இந்த பர்டிகுலரான இந்த ஒரு நபர் இருக்குல்ல, இவனுக்கு நீங்க என்ன தண்டனை கொடுக்க போறீங்கன்ட்டு. இப்ப அரெஸ்ட் ஆகி 15 நாள் வந்து ரிமாண்ட்ல போடுறீங்க, எனக்கு தெரியல எதுக்குன்னு, அவன் தான் தெரிஞ்சிருச்சு, கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க, வேற யாருன்றதை விசாரிச்சு அடுத்த கேசஸ் ஹேண்டில் பண்ணி அவனுக்கான ஜட்மெண்ட் கொடுக்கணும்.
ம்.
எதுக்கு 15 நாள் நீங்க வந்து, ஏன்னா 15 நாள்ல வேற கேஸ் வந்துடும் சார், நம்ம வேற விஷயத்த பேசுவோம், அதை பத்தி கவலைப்பட மாட்டோம். ஒரு நியூஸ் வருது, பட் ஆனா 2 பேருன்றதை அந்த பொண்ணு புகார் கொடுக்கும்போது ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கு.
ம். தெளிவா சொல்லியிருக்காங்க.
இந்த விஷயத்த சொல்லிச்சான்னு தெரியல, ஆனா 2 பேருன்றதை வந்து அது தெளிவா சொல்லியிருக்கு. இந்த பையனை அடிச்சிருக்காங்க, இவன் வந்து சீனியர் பையன் சார், இந்த பொண்ணு ஜூனியர் பொண்ணு.
ம். ம்.
இந்த பையனை அடிச்சிருக்காங்க, அடிச்சு துரத்தி விட்டுருக்காங்க. இந்த பொண்ணை வந்து எனக்கு புரியல, ஒரு பெரிய ஒரு பிளேஸ்ல ஒரு பொண்ணை 2 பேர் சேர்ந்து பாலியல் பலாத்காரம் பண்ண முடியுது அப்படின்னா சுத்தி ஒரு இடத்துலயுமா சவுண்டு கேட்கல?
ம்.
கொல்கத்தா டாக்டர் கேஸ்ல அந்த ரூம்குள்ள இருக்கக்கூடிய சவுண்டு கேட்காதான்னு பேசினவங்க நாம ஒரு ஓப்பன் பப்ளிக் பிளேசஸ் இருக்கக்கூடிய ஒரு அக்சஸ்ல ஒருத்தர் குடும்பம் தெரியாம போச்சு.
என்ன தைரியத்துல சார் இவங்க இந்த மாதிரி விஷயம் பண்றாங்க?
அவ்வளோ பெரிய இருட்டுன்னு சொல்லி சொல்றான். எது வேணா இருந்துட்டு போட்டுமே, ஒரு இடம் அப்படின்னா இப்ப நான் பேசுறது இங்க இருக்க சுத்தி இருக்க 20 பேர் கேட்கும் அப்படின்னா அங்க இருக்க கத்துற அந்த பொண்ணோட வாய்ஸ் ஒருத்தர் குடும்பமா கேட்காம இருக்கும்.
அதுவும் காலேஜ் கேம்பஸ்குள்ள.
காலேஜ் கேம்பஸ்குள்ள அவ்வளோ வந்து கேம்பஸ் வந்து ஆளே இல்லாத இடங்களுக்குள்ளேயா நடந்துகிட்டு இருக்கு. அப்ப அவ்வளோ பில்டிங் காலியா இருக்குன்னா நீங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணிருக்கலாமே அந்த இடத்துல வேற ஏதோ பசங்க படிக்கிறதுக்கு. அப்ப இந்த விஷயத்தையும் நம்ம வந்து கம்பல்சரி நம்ம பார்த்தாகணும். பெண் பிள்ளைகளுக்கு மட்டும் இல்லை, ஆண் பிள்ளைகளுக்கும் இன்னைக்கு சேஃப்டியை நம்ம வந்து இது பண்ண வேண்டியது இருக்கு. ஏன்னா நம்ம தூத்துக்குடியில நம்ம பார்த்தலாம், அந்த சின்ன 5 ஒரு 10 வயசு சிறுவனை அந்த பையனை வந்து ஓரினச்சேர்க்கை காரணமாக அந்த பையனை வந்து இது பண்ணி அவனோட வாயிலிருந்து ஆசன வாய் வரைக்கும் எல்லாத்தையும் நாசம் பண்ணி அவனை கொலை பண்ணி சாவடிச்சிருக்காங்க. எந்த லெவல்ல நம்ம சமூகம் போயிட்டு இருக்குன்னு தெரியல சார். இந்த செக்ஷுவல்னா என்னன்னு சார், வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தோஷம்ன்றது புரிதலோட, நண்பர்களோட, பெற்றோர்களோட, சகோதர சகோதரிகளோட வாழ்க்கையை சந்தோஷமா வாழ்ந்து மனைவின்ற ஒருத்தவங்களோட மட்டும் அனுபவிக்க வேண்டிய ஒரு விஷயத்த இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாரோடையும் இருக்கணும்னு நினைக்கக்கூடிய எண்ணத்துக்கு எப்படி இந்த சமூகம் மாறிச்சுன்னு எனக்கு தெரியல. இதுக்கு முக்கியமான காரணங்களா பார்க்கணும்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜியும் ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்கு. நீங்க இன்னைக்கு பாருங்க, ஒரு மொபைல் போன் உங்ககிட்ட விற்கும் போது கூட என்ன பண்றாங்க, 10,000 ரூபா போன், 30,000 ரூபா போன், இதுக்கும் ஒரே கேமரா தான், இதுக்கும் ஒரே கேமரா தான், இதுக்கும் ஒரே ஸ்பெசிஃபிகேஷன் தான், இதுக்கும் ஒரே ஸ்பெசிஃபிகேஷன் தான். ஆனா இது 10,000 ரூபாய்க்கு கிடைக்குது, இது 30,000 ரூபாய்க்கு கிடைக்குது. ஏன்னா இந்த 30,000 ரூபாய்க்கு வாங்குற போன்ல உங்களுக்கு எந்த ஆடுமே வராது, ரொம்ப கம்ப்ளீட் பியூர் ஆண்ட்ராய்ட் ஃபோனா இருக்கும். ஆனா இந்த 10,000 ரூபாய்க்கு கிடைக்கிற ஃபோன்ல இருக்குல்ல, விற்கும் போது அந்த 20,000 ரூபாய்க்கான காசுக்கு மற்ற கம்பெனிகளுக்குலாம் வித்துடுறாங்க. ஃபுல்லா நீங்க ஃபோன் பேசும்போது ஆடு, மெசேஜ் அனுப்பும்போது ஆடு, நீங்க ஏதாவது ஒரு யூடியூப்ல வீடியோ பாத்தீங்கன்னா அந்த ஆடு இல்லாம இவன் ஒரு தனியா கொடுக்குற ஆடு, எல்லாத்துக்கும் ஆடு கொடுத்துறான். இந்த ஆடுல தெரிஞ்சோ தெரியாம ஏதாவது ஒன்று கிளிக் பண்ணீங்கன்னா அது ஒரு செக்ஷுவல் வெப்சைட்டுக்கு ரீடைரக்ட் ஆகும். ஒரு 4 வாட்டிக்கு மேல ஒரு பையனுக்கு, ஒரு சின்ன பையனுக்கு, நான் சொல்றது இன்னைக்கு இருக்கக்கூடிய 4ஆம் கிளாஸ் 5ஆம் கிளாஸ் படிக்கிற பையன்ல இருந்து மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருக்கான். இன்னைக்கு இருக்கக்கூடிய மெஜாரிட்டியில தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையில நீங்க வந்து ஒரு 10 கோடி பேர் இருக்காங்க அப்படின்னா அதுல 2 கோடி பேருக்கு மேல இருக்கக்கூடியவங்க 10 வயசு குறைவா இருக்கக்கூடியவங்க எல்லார் கையிலுமே மொபைல் ஃபோன் இருக்கு. அவன் யூஸ் பண்ணும்போது ஒரு 4 வாட்டி தப்பான ஆட் வருது, 5வது வாட்டி தெரியாம அவன் கிளிக் பண்ணானா அவனுக்கு அதை சார்ந்த தகவல்கள் மட்டுமே வரும். அப்ப அவனுக்குள்ள அது இன்ட்ரெஸ்ட்டை கிரியேட் பண்ணுமா, கிரியேட் பண்ணாதான்? நல்ல பையனா வளரக்கூடியவனை நாசமான ஒரு பையனா மாத்தி அவனோட சின்ன வயசுல இருந்தே அவன் வாழ்க்கைக்கு எடுத்துட்டு இருக்கீங்க. ரம்மியை பேன் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய அதே நேரத்துல ஏன் இந்த மாதிரியான ப்ளூட்வேர்ஸ் இருக்கக்கூடிய எந்த ஒரு அப்ளிகேஷனும் உள்ள வரக்கூடாதுன்னு கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கக்கூடாது சார்? இதெல்லாம் நாம வந்து சின்ன விஷயமா பார்த்துட்டு இருக்கோம். சொசைட்டில இருந்து வெளியில இருந்து பாத்தீங்கன்னா யார் யாரோ செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள், யார் யாரோ பிசினஸ்க்காகவும் யார் யாரோ பணத்திற்காகவும் பண்ணக்கூடிய சின்ன சின்ன தவறுகளும் இன்னைக்கு இவனை இது பண்ணியிருக்கு. இந்த பிரியாணி கடைக்காரன் ஒரு சீ பண்ணா அப்படின்னா இவனுக்கு மேல பிரியாணி மட்டும் இல்லை, ஏதோ ஒரு பெரிய கம்பெனியோட நிறுவனர் ஓனரும் அதுல இருக்க முடியுன்றத நம்ம இது இல்லாம சொல்ல முடியாது சார்.
ஏன்னா இவ்வளோ குற்ற பின்னணி இருக்கிறவர் ஃப்ரீயா வெளியே சுத்திட்டு இருக்காரு. 15 கேஸ் இருக்குல்ல அவர் மேல.
15 கேஸ் இருந்து கண்டுக்கல. இந்த மாதிரி எவ்வளவு பேரோட கேஸ் இருக்குன்றீங்க. அதனால தான் என்ன சொன்னாங்கன்னா 15 கேஸ் இருக்கக்கூடிய அந்த நபர் வந்து பொதுவாக பேசப்படுறது அந்த அந்த பேச்செல்லாம் நம்ம உடைக்கணும். இந்த பேச்சு எல்லாம் காது 4 வருஷம் பேசும் சார். அந்த பொண்ணை பத்தி தப்பா பேசும், போலீஸ் டிபார்ட்மெண்ட் தப்பா பேசும், கவர்மெண்ட் தப்பா பேசும், என்ன வேணா பேசிட்டோம். ஆனால் போலீஸா இருக்கட்டும், அந்த பொண்ணா இருக்கட்டும், கவர்மெண்டா இருக்கட்டும், இவங்க 3 பேரும் ஸ்பீடா ஒர்க் பண்ணலன்னா ஒரு மணி நேரத்துல இதை கண்டுபிடிச்சிருக்க முடியாது.
இந்த மாதிரி குற்றங்கள் அதிகமாகுதுன்னா கவர்மெண்ட் இதுக்கேற்ற ஒரு தண்டனை கொடுத்தா இந்த மாதிரி குற்றங்கள்லாம் குறையும்.
முதல் தண்டனையே ஒழுங்கா கொடுத்துட்டாங்கன்னா மொத்தமும் க்ளோஸ் சார். நம்ம அயனாவரம்ல அந்த சிறுமியை பத்தி பேசணும், என்ன ஆச்சு, அவங்களுக்கு என்ன தண்டனை கிடைச்சது ஏதாவது பேசணுமா? அரெஸ்ட் பண்றாங்கன்னு பேசணும் சார். அரெஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்ற ஏதாவது ஒரு தகவல் வருதா?
யாரும் அதை பத்தி திரும்ப பேசுறது
கொல்கத்தா அதை பத்தி பேசணும் சார். சஞ்சய் ராயை அரெஸ்ட் பண்ணி இது பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க, முடிஞ்சிச்சு. ஆனா சஞ்சய் ராய்க்கு மேல இருந்த அந்த அந்த பிரின்சிபலையும் இவனையும் ஜாமீன் கொடுத்து வெளில அமிச்சிட்டாங்க சார்.
பிரின்சிபல்.
கேஸ்ல சம்மந்தம் இல்லைன்னு வெளில அமிச்சிட்டாங்க. உண்மையான குற்றாளின்னு எல்லாருக்கும் தெரியும், அவனை வெளில அமிச்சிட்டாங்க. இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு விஷயங்களும் பேசும்போது இருக்கக்கூடிய இதுவே அதுக்கப்புறமா அதை நம்ம பத்தி கவலைப்படாம இருக்கிறதுனால அப்படியே போயிட்டே இருக்கு. இதோட இது வந்து ரொம்ப பெரிய அநீதி. என்னன்னா, நீ வந்து இது not only for the raping sir, நீங்க சின்னதா திருட்டுகள்ல ஆரம்பிச்சு அது வந்து பெரிய ஒரு வழிப்பறியாக மாற ஆரம்பிச்சு இந்த மாதிரி ரேப்ல போய் கொலை பண்ற லெவலுக்கு போற வரைக்கும் எல்லா மனிதர்களும் இதெல்லாம் தவறே இல்லைன்னு அவனுக்கு புரிய வைக்கும். இதனாலதான் குற்றங்கள் அதிகமாயிட்டே இருக்கும்.
இந்த ஒரு தண்டனைனால மத்தவங்க யாரும் இந்த தப்பை பண்ணக்கூடாது,
பண்ணக்கூடாத அளவுக்கு தண்டனை கொடுக்கணும். அதை தான் நம்ம வந்து எப்பவுமே வந்து நம்ம இஸ்லாமியர் நாட்டுல இருக்கக்கூடிய தண்டனைகளை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அதை ஒரு வாட்டி கூட ஏன் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணலன்றது தெரியல. தூக்கு மேடையில தொங்க விடுறத கூட அவனை வெளிப்படையா எல்லார் முன்னாடியும் பண்ணணும்னு சொல்றேன். சார், ஒரு கேம்பஸ்ல ஒரு பெரிய காலேஜஸ்ல இத்தனை பேர் இருக்கக்கூடிய இடத்துல மாட்டினாலும் பரவாயில்லன்ற தைரியத்தோட ஒருத்தனுக்கு உள்ள போயிருக்க முடிஞ்சுன்னா அவனுக்கு ஏதோ ஒரு பின்புலம் இருந்து பண்ண முடியாம இல்லை. அப்ப அந்த தைரியத்தை அவனுக்கு ஒருத்தவன் கொடுத்துருக்கானா, அந்த தைரியத்தை இந்த மக்கள் கிட்ட இருந்து உடைக்கணும் அப்படின்னா அவனுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை தவிர வேற எதுவுமே இருக்காது.
கண்டிப்பா இதை கவர்மெண்ட் ஒரு நல்ல ஆக்ஷன் எடுப்பாங்கன்னு நம்ம நம்பலாம் சார்.
நன்றி.
ரொம்ப நன்றி சார்.
கோயிலுக்கு போறதுக்கு எதுக்கு காட்டுக்குள்ள போறானுங்க?
இந்த 7-8 குடும்பம் மட்டும்தான் வாழ்ந்தாலும் செத்தாலும் சரின்னு மலையில கிடையா கிடக்கானுவ.
SVC Aditya movies தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் கேம் சேஞ்சர் ஜனவரி 10 முதல்.